சின்ன பொண்ணு வா.
வாரேங்க்கா வாரேன், உள்ளே போங்க. சொல்லுங்கக்கா.
உட்கார் சின்ன பொண்ணு, உட்காந்ததுக்கப்புறம் பேசலாம்.
ஆ சரிங்கக்கா.
என்ன சின்ன பொண்ணு, வளர்த்து போய் காசு எதுவும் வேணுமா என்னன்னு கேட்டுட்டு பண்ணதுக்கு நீ அங்கே போய் அவட்ட என்ன பேசிகிட்டு இருக்கா?
அக்கா அவிய தான் சும்மா இல்லை சோகமாக படுத்திருந்தாவளா, சரி கொஞ்ச நேரம் அவியலை சிரிக்க வைக்கலாம்னு நினச்சி பேசினேன். ஆனால் அவளுக்கு கோவம் வந்துட்டு தான் நான் என்ன செய்ய? இந்த மாதிரி சோஃபாவில் இருக்கிறது ஒரு தனி சுகம் தான் பத்தியலாக்கா. நல்லா காலுக்கு மேலே காலை தூக்கி போட்டுட்டு சாஞ்சிட்டு ஹாயாக இருக்கலாம்.
நான் உன்னை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், நீ என்கிட்ட என்ன பேசிகிட்டு இருக்கா சின்ன பொண்ணு?
சொல்லுங்கக்கா, நான் தான் உங்கள்கிட்ட இருந்து கேட்டுட்டு தானே இருக்கேன்.
ஐயோ உன்கிட்ட பேசுறதுக்கு நான் சும்மாவே இருக்கலாம் சின்ன பொண்ணு.
சரிக்கா அதை விடுங்க. என்ன வளரக்கா காசு எதுவும் கொடுக்க போறீங்களா அப்படி?
ஆமாம் சின்ன பொண்ணு, பாவம் வளரு, ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டு விடாதா. அவ புருஷனும் நல்லா குடிக்கிறான், குடிக்கலைன்னா கூட எப்படினாலும் வச்சு காப்பாற்றிடுவா. அவன் நல்லா குடிச்சிட்டு அலையிறானே, என்னன்னே அவ வச்சு இந்த பையனுக்கு படிக்கலாம் வைக்க போறான்னு எனக்கே தெரியல. நினச்சாலே கவலையாக இருக்குது.
அக்கா அவிய பிரச்சனைக்கு கூட நீங்கள் பணத்தை கொடுத்து சரி பண்ணிடுவீக்கா. என் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது, எனக்கு மொதல் அதை ஒரு வழி பண்ணுங்க.
உங்கள் வீட்டில் என்னாச்சு? உன் மாமியார் நல்லா பாசமாக தானே இருக்கும் உன்ட்ட. என்ன ரெண்டு நேரம் எதுவும் சண்டை எதுவும் போட்டிரா?
என்னக்கா சொல்ல, என் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குக்கா. என் மாமியார் கிழவி எந்த நேரமும் எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு முடிவே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி என்னைக்காவது ஒரு நாள் கொன்றுவேங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது.
ஏன் சின்ன பொண்ணு இப்படிலாம் பேசுகிறா? என்னாச்சு? ராசாத்தி அக்கா அப்படியே தான் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுகிற ஆள்லாம் கிடையாதே, நல்லா பாசமாக தானே இருப்பவ.
என்னக்கா சொல்ல சொல்கிறிய, எந்த நேரமும் திட்டிக்கிட்டே கிடக்குக்கா. ஏசுதுக்கா, ரொம்ப ஏசுது. யார்கிட்ட போய் சொல்ல, எனக்கு என்ன அம்மா அப்பாவாக்கா இருக்காவே போய் சொல்லி அழுறதுக்கு. என் புருஷன் எதுக்குமே ஆக மாட்டேங்கக்கா. வேலைக்கு போகிறான், வீட்டுக்கு வரான், நல்லா திங்குறான், தூங்கிடுறான். அவன்லாம் எதுக்கு தான் என்னை கல்யாணம் பண்ணானே தெரிலக்கா.
ஏன் சின்ன பொண்ணு இப்படிலாம் பேசுகிறா? அவன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, சிவா நல்ல பையனே.
ஊருக்கு தாங்க நல்லவனாக இருக்கான், எனக்கு நல்லவன் இல்லைக்கா. என்னைய படுத்துகிற கொடுமை என்ன தெரியுமாக்கா?
அவன் நல்ல பையன் சின்ன பொண்ணு, நீ அவனை பற்றி அப்படி பேசாத சின்ன பொண்ணு. சரி அவன் என்ன செஞ்சான் சொல்லு.
நீங்களே கேளுங்க சரளாக்கா. அவன் இன்னைக்கு காலையில் என்னை எழுப்பி விட்டாங்க. நானும் சரின்னு எந்திரிச்சிருக்கேன். காஃபி கொண்டு கொடுத்துருக்கேன் அவனுக்கு. நான் அவன் தான்க்கா என்னை எழுப்பி விட்டான். அப்போ அவன் முழிச்சிருக்கவே தானக்கா என்னை எழுப்பி விட்டான். நான் காஃபி கொண்டு கொடுக்குறேன், அவன் அதுக்குள்ளே தூங்கிட்டானான். நான் எந்திரிச்சு வந்து காஃபி போட அஞ்சு நிமிஷம் தாங்க ஆயிருக்கு. அதுக்குள்ளே எப்படிக்கா அவன் தூங்க முடியும்? நான் அவனுக்கு எழுப்பிட்டேன்ட்டு கடந்து கத்துறான். அவன் தான் கத்துறான்னா அவன் ஆத்தாக்காரே வேகமாக வந்துட்டாக்கா. வெளியேருந்து வந்து கத்துறா கத்து, எனக்கு நிம்மதியே இல்லை. நானே தப்பிச்சேன் பொழைச்சேன் தான் உங்கள்கிட்ட ஓடி வந்தேன். நீங்கள் வேற அவ இருந்து வருத்தப்படுறா, அவள கஷ்டப்படுறா அப்படின்னு பேசிட்டு இருந்தீங்களா? சரி நம்ம பிரச்சனையை மறக்கிறதுக்கு இங்கே ஒரு பிரச்சனை கிடச்சிருக்கு, இதை பேசி இந்த பிரச்சனையோட நம்ம கதையை மறந்துடணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. நான் அங்கே போய் நின்று வளர கடை பேசினேன். வளரக்காக்கு என் பேச்சு பிடிக்கல, அவளுக்கும் கோவம் வந்துட்டு.
சரி வளர் பேசுனதை விடு சின்ன பொண்ணு, பாவம் அவளே வந்து பையனை படிக்க வைக்கிறதுக்கு என்ன செய்ய என்ன பண்ணன்ட்டு என்கிட்ட கிடந்து புலம்பிட்டே கிடந்தா. சரி இப்போ என்னாச்சு உன் பிரச்சனை? வீட்டில் போய் சமைக்கணும், ஏன்னா வீட்டில் துணியெல்லாம் துவைக்கணும், வேலை கிடக்கும்ல. வீட்டில் போய் நீ வேலையை பார்த்துட்டு வா. நிறைய அதுக்கும் ஏதாவது சத்தம் போட்டாங்கன்னா உனக்கு தான் கஷ்டமாக இருக்கும்.
சத்தம் போட்டு தான் எல்லாத்துக்கும் சத்தம் தாங்க போடுது அந்த கிழவி. இன்னைக்காவது ஒரு நாள் மருந்து வச்சு கொல்ல போகிறேங்க்கா. பிடிக்கவே இல்லை. அவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு கோவமாக வருதுக்கா. என் புருஷங்காரன் அதுக்கு மேலக்கா தா ஆத்தாக்காரி என்ன சொன்னாலும் அதை தான் கேட்கான். நான் சொல்கிறத நம்பவே மாட்டேங்க.
சரளாக்கா, சரளாக்கா,
ஐயா சிவா வா, என்ன காலையில வந்திருக்கா?
அவள் எதுவும் சொல்லலையாக்கங்கக்கா? அவள் தான் வந்தோடனே நடந்ததெல்லாம் சொல்லியிருப்பாள.
ஐயோ எனக்கு வேறு வேலை இல்லைன்னு நினச்சியோ? உன்னை பற்றி எல்லாத்தையும் பேசிகிட்டு இருப்பேன்னு நினச்சியோ? எனக்கு இங்கே பேசுறதுக்கு ஆயிரம் கதை இருக்குது.
சின்ன பொண்ணு கொஞ்சம் பார்த்து பேசு சின்ன பொண்ணு. அவன் இப்போ என்ன பேசிட்டான், நீ கோவத்தில் பேசுகிறா?
இப்படி தாங்க்கா வீட்லேயும் பேசுகிறா. இனியெல்லாம் அம்மைக்காண்டும் பேச முடியல, இவளுக்காண்டும் பேச முடியல. இவளுக்காண்டு பேசினாலும் இவளே பிரச்சனை உண்டாக்கிடுறாங்க. நான் எப்படி இவளுக்காண்டு பேச, அம்மைக்காண்டு பேசினாலும் இவ பிரச்சனை உண்டு பண்ணிடுவா.
ஐயோ நீ இப்போ இங்கே எதுக்கு வந்தா அதை மட்டும் பேசு. சும்மா ஏன் என் கதையை போட்டு பேசிகிட்டு இருக்கா?
சின்ன பொண்ணு கூட பேசாத சின்ன பொண்ணு. சிவா எதுக்கு வந்திருக்கா என்னன்னு கேட்போம்.
ஏக்கா அவர் என்ன கூப்பிட தான்க்கா வந்திருப்பாரு. அங்கே தேடி பார்த்துருப்பாரு. நான் வீட்டில் இல்லைன்னு உங்கள் வீட்டில் தான் இருப்பேன்னு தெரிஞ்சிருக்கும். அதனால நேரங்க வந்திருப்பாரு.
ஏக்கா ஆமாக்கா, அவளை தேடி தாங்க்கா வந்தேன். ம், நான் வேலை கிளம்புனாங்க்கா. அதுக்குள்ளே அவள் சாப்பாடு செஞ்சிருந்தா தான் நான் எடுத்துகிட்டு போக முடியும். மதியம் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வர முடியாது. காலையில் அவட்ட சொல்லலான்னு பார்த்தேன், ஒரு டம்ளர் காபிக்கு பேசுறதுக்குள்ளே சண்டை போட்டு வந்துட்டாக்கா வெளியே.
நான் சண்டை போட்டேன்னு சொல்லாதீங்க. நீங்கள் தானே உங்கள் ஆத்தாக்காரி பேசுனது கேட்டு சண்டை போட்டுட்டு இருந்தீங்க என்கிட்ட.